ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் தத்சத் ஸ்ரீ பரபிரம்மனே நமக. அத்வைத ஞானாமிர்தம். இஃது ஸ்ரீலஸ்ரீ ராமசாமி ஞான தேசிக சுவாமிகளால் இயற்றப்பட்டது. ஓம் தத்சத். முகவுரை. ஸ்ரீமத் அகண்ட பரிபூரண சச்சிதானந்த அத்வைத சொரூபத்திற்கு கற்பிதமான அண்ட சராசரங்களில் எழுவகை பிறப்பினுள்ளும் ஆறறிவுடைய மக்கள் பிறப்பை மிகச் சிறப்புடையது. பெருமை நிறைந்துள்ள மக்கள் உடல் பெற்ற நாம் உண்மை அறிவானந்தம் நமது யதார்த்த வடிவென்றும், தேகேந்திரியங்கள் அசத்து சட துக்க வடிவென்றும் வேதங்களின் சாரமான உபநிடதங்கள் உணர்த்தும் உண்மைகளை குருமுகமாக கேட்டு தெளிந்து நிட்டை பழகி அனுபூதி பெற்றிருப்பதுவே பிறப்பின் பெரும் பேறு. மக்களுடல் பெற்றும் அநேகர் உடல்களையும் உயிர் சார்பு பொருட்சார்பாகியவைகளையும் தனக்கு சுகம் தருபவைகளென நம்பி அவைகளை பற்றி ஜனன மரண துக்கத்தில் அழுந்துகின்றனர். விவேக வைராகியம் பெற்ற ஒரு சிலர் நிஷ்காம புண்ணியங்களை பெருக்கி உடலாதிகள் துக்கம் என்று உணர்ந்து போகங்களை வெறுத்து உடல்களுக்கு அந்நியமாக நாம் யார் என்று தெரிந்து கொள்ளும் முயற்சியை பெருக்கி ஸ்ரோத்திர பிரம்மனிஷ்டா பண்டித குருவை தேடி செல்கின்றனர். அவ்வாறு செல்கின்றவர்களில் ஒரு சிலரை சத்குருவினிடத்தில் விதிபூர்வமாக சரண் புகுந்து மகா வாக்கிய உபதேசம் கேட்டு அதை விசாரம் செய்து தனியிட தமர்ந்த தியான சமாதி பழகி திட அனுபவம் பெற்று ஜீவன் முக்தியையும் பின் விதேக முக்தியையும் பெறுகின்றனர். 4 சாதனங்களின் வர்ணனம். ஆன்மா ஒன்றே நித்தியம். ஆன்மாவினும் வேறான திரண முதல் பிரம்மலோகம் வரையிலுள்ள அனான்ம வர்க்கங்கள் அனைத்தும் அனித்தியம் என்று சுருதி யுக்திகளால் விசாரித்து நன்கறிதல் விவேகம் எனப்படும். சுகசாதனமென கருதப்படும் மண் பொன் மகன் முதலிய இவ்வுலக விஷயங்களை அவ்வுலக விஷயங்களான நீங்கா மனைவி, தூங்கா சிறப்பு, ஒழியா ஒளி, குறையா அமிர்தம் முதலானவைகளையும் அசுத்தம், துக்கம், அனித்தியம் என்னும் தோஷ புத்தியால் சுத்தம் செய்து அன்னம் போல கண்டு விட்டு விடுவது வைராகியம் எனப்படும். சமம் தமம் திதீஷை உபரதி சமாதானம் ஸ்ரத்தை எனும் இவ்வாறும் ஷட் சம்பத்தி எனப்படும். அந்த கரணத்தில் உள்ள விஷய சித்தத்தின் நீக்கம் சமம், செவி முதலிய இந்திரியங்களை சப்த முதலிய விஷயங்களில் நின்றும் தகைதல் தமம், சீதோஷ்ணம் சுகதுத்தம் ஸ்துதி நிந்தை இவை முதலிய இரட்டைகளை பொறுத்தல் திதீக்ஷை, சகல கர்மங்களையும் விதிபூர்வமாக விடுதல் உபரதி, சிரவணாதிகளை செய்வதிலுள்ள சித்தத்தின் ஏகாக்கிரதை சமாதானம், குரு வேதாந்த வசனங்களில் உள்ள விசுவாசம் ஸ்ரத்தை, அனர்த்த நிவர்த்தியும் ஆனந்த பிராப்தியும் மோட்சத்தின் சொரூபம், அதன் தீவிரமான இச்சை முமுட்சுத்துவம் எனப்படும். இங்கனம் கூறிய சாதன நான்கினுள் வைராகியமே மிக முக்கியமாகும் என்க. மற்றவைகள் எவ்வளவு சிறப்புற்று இருக்கினும் வைராகியமில்லாத அதமகனுக்கு அவைகள் பிணத்திற்கு தீட்டிய வாசனை போன்று பிரயோஜனமின்றியதே ஆகும்.
ஆகையால் அதிகாரிகள் வைராகியம் என்ற பூட்டை நல்ல திடமானதாயிருக்கும்படி சம்பாதித்து தங்கள் சரீரமாகிய அரண்மனையில் இந்திரியங்களாகிய வாயிலை பூட்டி வைத்தல் வேண்டும். பூட்டு சிறிது தளருமாயின் கள்வர் வீட்டினுள் புகுந்து நல்ல தனங்களை எல்லாம் அபகரித்து செல்வர். அதுபோல் வைராகியம் சிறிது தளர்ந்து விடுமாயின் முன் சம்பாதித்து வைத்திருந்த சாந்தி முதலான நற்சாதனைகளை எல்லாம் குரோதாதி திருடர்கள் வந்து இருக்கிற இடம் தெரியாது கவர்ந்து செல்வர். முக்திக்கு சாதனங்கள் பல உளவெனினும் அவ்வெல்லாம் வைராகியம் எனும் நூலிலேயே மணிகளைப் போன்று கோர்க்கப்பட்டிருக்கின்றன. இவ்வைராகியமும் இருவகையினதாகும். ஒன்று அகத்துறவு, மற்றது அகப்புற துறவு. முன்னது மனைவி மக்களோடு கூடி நிற்பினும் அந்த காரணத்து பற்றின்றி நிற்பது, மற்றது அகத்து போல புறத்தும் விஷயங்களை துறந்திருப்பது. முன்னையது குடும்பிகளிடத்தே, பின்னையது சன்னியாசிகளிடத்தே. எவ்வகையினும் துறந்தவனென்னும் மகத் ஐஸ்வர்யமுடைய பிரபுவினும் மிக்கார் எவ்வுலகத்திலும் இல்லை. இத்துறவியின் பெருமையை யாரும் புகழ வரிது. துறந்தார்க்கே இதன் அருமை விளங்கும் என்க. கடவுளரும் இம்மகனீயர்களிடத்து ஏமாற்றமடைந்ததாக அநேக இதிகாசங்களில் கண்டும் கேட்டும் இருக்கிறோம். ஒரு பெரியார் தன் மனதை பரநிலையில் நிலைபெற செய்து சதா ஆனந்தராகவே விளங்கி வந்தார். ஆனால் ஒரு பொது மனம் வெளிவரின் பகவான் நாமங்களை வாயால் சொல்லிக் கொண்டும் கைத்தாளம் போட்டுக்கொண்டும் நிர்த்தனம் செய்வது வழக்கம். இங்ஙனம் இருக்க மகாலட்சுமி ஒரு நாள் விஷ்ணுவிடம், சுவாமி, தங்கள் அடியாரில் ஒருவர் எந்நேரமும் தங்களை பூஜித்து கொண்டு தாளம் போட யாதொன்றுமின்றி கையையே தாளமாக கொண்டு பாடி மெழுகி களவென மனமுருகியவராய் குப்பையில் கிடக்கும் கந்தையை உடுத்தியும் பிக்ஷை ஏற்று உண்டும் திரிகின்றனர். அது தங்களுக்கு தெரிந்த விஷயமே. பாவிகளை எல்லாம் ரட்சிக்கும் தேவரீர் இப்பாகவதோத்தமரனுக்கு நல்ல வெண்கல தாளமும் உடையும் உணவும் கொடுத்தருளப்படாதா என்றனள். இம்மொழிகளை கேட்ட விஷ்ணுவானவர் நகைத்து, அவன் தாள முதலிய விஷய பற்றுடையவன் அல்லன், கொடுப்பினும் பயன்படாது. அவன் இப்போது நம் உண்மை சொரூபத்தில் மூழ்கியவனாக இருக்கின்றனன், அதுவே சிறப்புடையது என்றனர். இதை கேட்ட உலக அன்னை, தாங்கள் இப்படி கூறுவது வழக்கம்தானே என்றனர். உடனே பகவான், நீ சகல ஐஸ்வர்யங்களுடைய உடையவளாதலால் நீ சென்று அவனுக்கு வேண்டிய வரங்களை கொடுத்து வா என்றனர். அங்ஙனம் விடைபெற்று நாராயணி சீக்கிரமாக அப்பக்தர் முன் தோன்றினாள். விரக்தர் முன் யார் தோன்றினும் என்னை மனம் அசையுமா? பார்த்தும் பாராதவர் போல் நடந்து கொண்டே பக்தியின் பரவசராய் உன்முக நோக்கோடு சென்றனர். கண்ட அம்மை ஆச்சரியமுற்று அவர் முன் சென்று வழிமறித்தனர். உடனே பெரியார் பார்த்து, தாங்கள் யார் என்று வினவினர். தேவியும், குழந்தாய், நான் லக்ஷ்மி என்பதை அறியாயா என்றனள். உடனே அவர் பகவத் பரவசராய் நிர்தனமாடி வளமாக வந்து நமஸ்காரம் செய்து, அம்மையே அன்னையே என்று பலவாறாக ஸ்தோத்திரம் செய்து சந்நிதியில் நின்றனர். லட்சுமி பின்னும், மைந்த, நின் பொருட்டு தான் நான் இங்கு வந்தேன். நீ பகவத் பக்தனாக இருப்பதால் இவ்வளவு தரித்திரத்தோடு இருப்பது சரியல்ல. தாளத்துக்கும் கூட கதியின்றி கையினாலேயே தாளம் போடுகின்றாய். நீ வேண்டிய வரத்தை கேள், தருகிறேன் என்றனர் அன்னை. இதை கேட்ட பெரியார் சிறிதும் யோசனையின்றி, அன்னையே, எது கேட்பினும் தருவீரா என்றனர். லக்ஷ்மியும் அங்ஙனமே தருகின்றேன் என்றனர். உடனே விரக்த சிகாமணியான அப்பாகவதோத்தமர் அம்மையை வணங்கி, அம்மே, இந்த சரீரம் கீழே விழுந்து பிணமாகும் அளவும் தாங்கள் என்னிடம் வராமல் இருக்கும்படி பிரார்த்திக்கிறேன் என்றனர். இதை கேட்ட உலகமாதா திடுக்கிட்டு வாய்ப்பேசாது பகவானிடம் சென்று, தங்கள் அடியார் பெருமை தங்களுக்குத்தான் தெரியும், மற்ற யார் தான் அறிவர் என்று கூறி மௌனமாக இருந்துவிட்டனர். ஆச்சரியம்! இப்பெரியார் விரக்தியை கடவுளரும் அசைக்க முடியவில்லை என்றால் பின் யார் தான் அசைக்க முடியும்? இதன் பொருள் என்ன? ஒருவன் விரக்தியால் பெற்ற ஆனந்தத்தை சத்தியலோகத்தில் உள்ள சகல ஐஸ்வர்யம் தராது என்பதாகும். தொடரும். ஓம்.